வணக்கம். அவகேடோ பழம் எதுக்குமே யூஸ் ஆகாதுன்னு ஒரு சில பேர் நினைக்கிறாங்க. ஆனா அவகேடோ பழத்துல தான் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஒரு அவகேடோ பழத்துல ஒரு பெரிய விதை இருக்கு. விதை ஒண்ணு கடினமான ஓடு போல இருக்கும். முழு பழத்தோட அளவு பதிமூணுல இருந்து பதினெட்டு பர்சன்ட் விதை இருக்கும். இந்த விதையில குறிப்பிடத்தக்க அளவு கொழுப்பு அமிலங்கள், நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட்டுகள், புரதச்சத்து இருக்கிறதா சொல்றாங்க. இதோட பினோலிக்குங்கிற சேர்மமும் சேர்ந்து இருக்கிறதா சொல்றாங்க. அதனால அவகேடோ விதையையும் நம்ம நிச்சயமா சாப்பிடலாம். தயவு செஞ்சு இனிமேல் விதையை நீக்கிட்டு சாப்பிடாதீங்க. இந்த அவகேடோ விதை நல்ல கொழுப்பை அதிகரிக்கவும் கெட்ட கொழுப்பை குறைக்கவும் பயன்படுது. கரோனரி இதய நோய், பக்கவாதம், உயர் ரத்த அழுத்தம், டைப் டூ நீரிழிவு நோய் இது எல்லாமே ஏற்படுறதுக்கு மிக முக்கியமான காரணம் உயர் கொழுப்பு தான். இந்த விதையில இருக்கிற பினோலிக் சேர்மங்கள் ஆக்சிஜனேற்ற செயல்பாடு கொழுப்பை குறைக்கிறதுல ஹைப்போலிடெமிக்ங்கிற பண்பை கொண்டிருக்குது. இதனால நிச்சயமா உயர் கொழுப்பை குறைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் இது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. நீரிழிவு நோய் அபாயத்தை குறைக்கிறதுக்கும் இந்த அவகேடோ விதை பயன்படுதுன்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. மலேசியாவோட மருத்துவ அறிவியல் இதழ்ல வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வுல அவகேடோ விதைகள்ல நீரிழிவு ஏற்படுற அபாயத்தை குறைக்கிற திறன் கொண்ட பயோ ஆக்டிவ் பைட்டோ கெமிக்கல்கள் நிறைஞ்சிருக்கிறதா ஆய்வு முடிவுல சொல்றாங்க. அவகேடோ விதை ரத்த அழுத்தத்தை குறைக்கவும் உதவுது. அவகேடோ விதையிலிருந்து பெறப்படுற சாறுகள் ரத்த நாளங்களை தளர்த்த உதவும்னு ஆய்வு முடிவுகள்ல சொல்றாங்க. அவகேடோ விதை மூலியமா அல்சைமர் நோயை நிர்வகிக்க முடியும்னு சொல்றாங்க. அவகேடோ விதைகள் அல்சைமர் நோய்க்கு சிகிச்சை அளிக்க பாரம்பரிய மருத்துவத்துல பயன்படுத்தப்படுதுன்னு ஒரு ஆய்வு முடிவு மூலியமா தெரிய வந்திருக்கு. இந்த விதையில ஆக்சிஜனேற்ற செயல்பாடு இருக்கிறதுனால இந்த நோய் ஏற்படாம தடுக்கிற ஆற்றலை இந்த விதை பெற்றிருக்கு. அவகேடோ விதையில பூஞ்சை கொல்லி, பூச்சிக்கொல்லி மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறது தெரிய வந்திருக்கு. ஆனா இந்த அவகேடோ விதைகளை மட்டும் தனியா நீங்க டெய்லியுமே ஒரு கைப்பிடி அளவுக்கு சாப்பிட்டுட்டு வரக்கூடாது. அவகேடோ விதைகளோட அவகேடோ பழத்தையும் சேர்த்து தான் நீங்க சாப்பிட்டுட்டு வரணும். ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. உணவே மருந்து. நீங்க எதையுமே அளவா சாப்பிட்டா நிச்சயமா அது உங்களுக்கு பயனளிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். இந்த மாதிரி ஹெல்த் ரிலேட்டடான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா